Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் பெரிய சிக்கல் ஒன்று வந்துள்ளது. அது யாரால் என்று நீ யோசிக்கிறாய். அது யாராலும் அல்ல, உன் வீட்டில் நீ பாசமாக இருந்தவரால் தான் அந்த சிக்கல் வந்துள்ளது. அது உனக்கு தெரியாமல் இத்தனை காலங்கள் மறைக்கப்பட்டிருந்தது. உன்னிடம் இருந்து கொண்டே உனக்கு பின்னால் துரோகம் செய்து கொண்டிருந்தார். இப்பொழுதுதான் அது வெட்ட வெளிச்சமாக வெளியில் வந்துள்ளது. அதனால் தான் உனக்கு இப்பொழுதுதான் நடந்ததோ என்று நீ பதறி போகிறாய். ஏனென்றால் உன் நெஞ்சே வெடித்துவிடும் என்பது போல் உனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் ஏதோ துரோகத்தை இப்பொழுதுதான் பார்ப்பதாக நீ நினைத்து கொண்டாய். இது பல காலமாக உன்னிடமிருந்து மறைக்கப்பட்டு உனக்கே தெரியாமல் நடந்தவை. இப்பொழுதுதான் அது வெளியில் வந்துள்ளது. அதனால் உன்னால் தாங்க முடியவில்லை. எப்படியெல்லாம் நீ உன் கூடவே இருந்து உன்னுடனே வாழ்ந்து இப்படி துரோகம் செய்ய மனது வந்தது என்பதை கேள்வி, ஆயிரம் கேள்விகள் உனக்குள் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. உன்னால் ஜீரணித்து கொள்ள முடியாமல் கண்கள் கலங்கிய நிலையிலும் அடுத்தவர்களை பார்த்தால் பேசக்கூட என்னவென்று தெரியாமல் நீ விழித்து கொண்டிருக்கிறாய். என்ன செய்வது என்று கூட உனக்கு தெரியவில்லை. யாரிடமும் சொல்லவும் முடியவில்லை. உன்னை பார்த்தே கண்டுபிடித்து விடுவார்களா என்று கூட உனக்கு புரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட துரோகத்தை உன் வீட்டில் உள்ளவர்களே உனக்கு துரோகம் செய்து விட்டார்கள். அதுவும் உனக்கு தெரியாமல் இத்தனை காலமாக நல்லவர்கள் போல் நடித்து உன்னிடம் அன்பாக பேசி வெறும் பேச்சால் நீ ஏமாந்திருப்பதை நினைத்து நீ வருத்தப்படுகிறாய். நீ கவலைப்படாதே. இந்த வாராகியை நினைத்துக்கொள். உனக்கான அனைத்தையும் நான் தருகிறேன். உனக்கு துரோகம் செய்தவர்களை நான் விட்டுவிடுவேன் என்று நினைக்காதே. அவர்கள் உனக்கு பின்னால் செய்த துரோகத்திற்கு நிச்சயம் தண்டனை உண்டு. காலத்தால் எந்த தண்டனைக்கும் நிச்சயமாக எந்த குற்றமாக இருந்தாலும் அவர்கள் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். அவர்கள் உனக்கு துரோகம் செய்யும் பொழுது சிறிது கூட கூசாமல் பண்ணிவிட்டார்கள். நீ இருக்கிறாய் என்ற எண்ணம் கூட அவர்களுக்கு வரவில்லை. அப்படிப்பட்ட ஒருவருக்காக நீ ஏன் தினமும் கண்கலங்கி வாழ்க்கையே போய்விட்டது போல் பரிதவித்து நிற்கிறாய்? எதுவுமே நடக்காது போல் தைரியமாக இரு. உன்னை நினைக்காமல் தவறு செய்தவர்களை என்றுமே மனதில் ஏற்றுக்கொள்ளாதே. தூக்கி எறி. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை என்றுமே மறந்து விடாதே. அவர்கள் நீ இருப்பதை எப்படி மறந்தார்களோ அதே போல் நீயும் அவர்கள் இருப்பதை மறந்துவிடு. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். நீ துன்பப்படுவதையே அவர்கள் பார்த்து பார்த்து ரசித்து கொண்டிருப்பார்கள். நீ அவர்கள் இப்படி துரோகம் செய்தால் உனக்கு தெரிய வரும் பொழுது நீ கலங்குவாய், நீ கவலைப்படுவாய் என்று தெரியாமலா இந்த தவறை செய்திருப்பார்கள்? பிறகு ஏன் அவர்களையே நினைத்து நீ வாடிக்கொண்டிருக்கிறாய்? இப்படி ஆகிவிட்டது, அப்படி ஆகிவிட்டது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நீ நடந்தவை நடந்தவைதான். நடந்தவை எதையுமே மாற்ற முடியாது. ஒன்று மட்டும் தெரிந்து கொள், நடக்காமல் இருப்பதை மாற்றி ஆயிரம் விதமாக அமைக்கலாம். ஆனால் நடந்த ஒன்றை ஒரு முறை கூட அதை மாற்றி அமைக்க முடியாது. எந்த சூழ்நிலையிலும் நடந்தவை நடந்தவைதான். ஏனென்றால் இறைவனால் கூட அதை மாற்ற முடியாது. நடந்தவையும் நீ பார்த்தவையும் நீ அனுபவித்த துன்பங்களும் உன் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்களும் இனி மாற்றவே முடியாது. ஆனால் இனி வரும் காலங்களை நீ சரியான முறையில் மாற்றிக்கொள்ளலாம். ஏனென்றால் நடக்காதவைகளை மாற்றிக்கொள்ள ஆயிரம் வழிகள் இருக்கிறது. அதனால் உன் வழியை பார்த்து நீ நல்ல முறையில் அமைத்துக்கொள். உனக்கு துரோகம் செய்பவர்களையே நினைத்து உன் வாழ்க்கையை வீணடிப்பதை விட உனக்கான ஒரு வாழ்க்கை இருப்பதாக நீ நினைத்து அமைதியாக வாழ்ந்து கொண்டிரு. யாரிடமும் அடிமையாக வாழ வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. நிச்சயம் தெரிந்து கொள், உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடாதே. அதனால்தான் உனக்கு மிக விரைவிலேயே இதை நான் உனக்கு உணர்த்தினேன். இப்படியெல்லாம் உனக்கு பின்னால் நடக்கிறது. தேவையில்லாமல் நீ பாசம் வைக்கிறாய். உனக்கான துரோகங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நான் உனக்கு பல வழியில் காட்டிக்கொண்டுதான் இருந்தேன். ஆனால் நீ விவரம் புரியாமல் எதுவுமே நடக்காதது போல் இருந்துவிட்டாய். நான் காட்டும் அத்தனை அறிகுறிகளையும் உனக்கு புரிய வைக்க நான் மிகவும் சிரமப்பட்டேன். அப்படி இருந்ததனால் இன்று உனக்கு எப்படியோ தெரிய வைத்து விட்டேன். இனியாவது சுதாரிப்பாக இருந்து கொள். நீ சுதாரிப்பாக மீண்டும் இல்லாமல் ஏதாவது அலட்சியமாக இருந்து மன்னிப்போ கொடுத்துவிட்டால் நிச்சயம் திரும்பவும் ஏமாந்து விடுவாய். அதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ள உனக்கு தெரியும். அதை பயன்படுத்திக்கொள். உனக்கான காலத்தை நான் தருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்காமல் தைரியமாக இரு. அந்த இடத்தில், உன் தைரியமான இடத்தில் நான் இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. எந்த பழி பாவங்கள் வந்தாலும் இந்த வாராகி மேல் போட்டுவிடு. நான் சுமக்கிறேன் உனக்காக. உனக்காக நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். அதனால் எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. நிச்சயமாக உனக்கு உதவி செய்வதற்காகவே இருக்கிறேன் இந்த வாராகி. நீ கவலைப்படுவதற்காக இந்த வாராகி உன் அருகில் இல்லை. உன்னுடைய கவலைகளை துடைத்தெறிந்து கண்ணீரை அகற்றுவதற்காக தான் நான் வந்திருக்கிறேன். எந்த நிலையிலும் இந்த வாராகியை மறந்து திரும்ப திரும்ப அழுது கொண்டிருக்காதே. உனக்கு நல்ல நேரம் நடப்பதனால்தான் இந்த தீயவரை பற்றி காட்டி கொடுத்தது. அதை மட்டும் புரிந்து கொள். நீ சொல்கிறாய் உனக்கு நேரம் சரியில்லை என்று. எப்படி நேரம் சரியில்லை என்று சொல்கிறாய்? உனக்கு துரோகம் செய்தவர்களிடம் அடிமையாக அவர்களை நம்பி பாசம் வைத்தாயே, அப்பொழுதுதான் உனக்கு நேரம் சரியில்லை. இப்பொழுது உனக்கு அது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. அதிலிருந்து தப்பிப்பதற்கும் இந்த வாராகி துணையிருப்பேன் என்று சொல்கிறேன்.
பிறகு உனக்கு எதற்கு கெட்ட நேரம் என்று சொல்கிறாய்? இதுதான் உனக்கு நல்ல நேரம். உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஏனென்றால் இன்னும் தெரியாமல் நீ இருந்திருந்தால் நீ என்றோ பாதாளத்தில் விழுந்திருப்பாய். அவர்களை நம்பி நம்பி இன்னும் மோசம் போயிருப்பாய். உன்னுடைய பொருளாதாரத்தை இன்னும் இழந்திருப்பாய். அதனால் இந்த சூழ்நிலையிலாவது இறைவன் நம்மை காட்டிக் கொடுத்தானே என்று சந்தோஷப்பட்டு உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கொள். உனக்கான நேரம் நிச்சயமாக நல்ல நேரமாக அமையும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் எல்லாருக்கும் தீங்கு விளைத்து விடாது. ஏதோ ஒரு நேரம் டக்கென்று அடிக்கும் பொழுது அவர்கள் சுதாரிப்பாக இருப்பதற்காக இறைவன் ஆயிரம் வழிகளை காட்டுவான். அப்படி ஒரு வழியை நான் உனக்கு காட்டியிருக்கிறேன். உன் வேலையை பார்த்து நீ செயல்பட ஆரம்பி. இப்பொழுது தெரிந்திருப்பாய் உனக்கு யார் யார் தீங்கு செய்தார்கள், யார் துரோகம் செய்தார்கள் என்று. அந்த வழியை காட்டிவிட்டேன் நான் உனக்கு. அதை நீ பற்றி கொள்ள வேண்டியதுதான். அந்த நிமிடத்திலிருந்து நீ சுதாரிப்பாக செயல்பட ஆரம்பித்துவிடு. உனக்கு நொடிக்கு நொடி முன்னேற்றம்தான் ஏற்படும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இதற்கு முன்னால் கவலைப்பட்டிருந்தால் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. இனி வரும் காலங்கள் நீ கவலைகளை விடும் நேரம். அதனால் உன் கவலைகளை விட்டுவிட்டு சந்தோஷமாக வாழ்வதற்கான நாட்களை எண்ணிக்கொண்டிரு. இந்த நாட்கள் சிறிது சிறிதாக குறைந்து உன்னுடைய சந்தோஷம் எல்லையில்லா சந்தோஷமாக மாறும். கவலையை விட்டு பத்திரமாக இருந்து சுதாரிப்பாக நடந்து கொள். இனி ஒரு காலத்திலும் உன் அருகில் இருப்பவர்களை நம்பாதே. அவர்களை ஒரு துரோகியாகவே பார். அதற்காக உன்னுடைய ஆத்திரங்களை அவர் மீது திணிக்க வேண்டாம். உன்னுடைய செயல்பாடானது முன்னேற்றத்திற்கு மட்டுமே செயல்படுத்து. தேவையில்லாத குற்றங்களுக்கு செயல்படுத்தாதே. யார் யார் எப்படி செய்தார்கள் என்று சுதாரித்து கொண்டு உன் செயலுக்குள் போ. பிறகு பார், உனக்கு முன்னேற்றம்தான். உன் வாழ்க்கை வளமாக அமையும். ஜெய் வாராகி.